உலகியலீர் மரணமிலாப் பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் உணர்ந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே.
புகுதருணம் இது கண்டீர் நம்மவரே நான்தான் புகழ்கின்றேன் உன்மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். இருந்தவரும் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றி மிகுந்த சுவை கரும்பே செந்நியே தேனை கைப்பயனே கைப்பொருளே விலையறியா மணியே தனிந்தறிந்த பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பக்தியோடு பணிந்தே.
பணிந்து பணிந்தணிந்து பாடுமீன் உலகில் பரம்பரமே சிதம்பரமே பரபரவரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரிய முடி அனுபவமே சுத்த சித்ததமாய் தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கணிதுளத்து கணித்து நினைத்துள்ளதில் அப்பொழுது காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே.
கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலிர் இதுவரை உண்மை அறிந்திலரே விண்டதனால் என இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருளை நன்குணர்ந்து என்றது சிற்றம்பலத் தெந்தை அருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே.
இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய் வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம் அன்புடையீர் வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவின் கனக வடிவாகிப் பொன்புடை நன்கொளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே வன்புடையார் பெறற்கரிதா மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரைமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே.
தீமையெல்லாம் நன்மை என்றே திருவுளங்கொண்டருளி சிறியேன் கருள்முன் தெளிவளித்த சிரத்தை அமர்ந்தியற்கை என்ப அனுமயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஓர் ஓமயவான் ஒளி உடையார் உள்ளகத்தே நிறைந்து ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாம் ஒருவி இரவாத நலம் பெறலாம் உலகில் நல்ல ஒரு தருணம் இது வல்லமை வம்மி நீரோ.
நீர் பிறரோ யான் உமக்கு நேய உரவலனோ நெடுமொழி உரைப்பன் அன்றி கொடுமொழி உரைப்பேனோ சார்புறவே அருளமுதம் தந்தனை மேல் ஏற்றி தனித்த பெரும் சுகம் அளித்த தனித்த பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்து ஓர்புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலிர் உண்ணியவா றுற்றிடுவீர் விரைந்தே.
விரைந்து விரைந்து அடைந்திடுமின் மேதினியிர் இங்கே மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்து உளுத்துவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்தெல்லாம் செய் வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணமிது வரம் பெறலாம் நீவிர். கரைந்து கரைந்து உளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக் கடவுளை உட்கருதுமினோ களித்தே.
கலித்துலகில் அளவு கண்ட கால உலகெல்லாம் களி அருட்சோதி கடவுள் வரு தருணம் தெளிந்திருக்கும் தருணம் வந்தோ என்னாதிர் இதுவே செத்தவரை எழுப்புகின்ற தேர் தருணம் ஒளித்துறை மச்சமுறை உள்ளபடி உணர்ந்தே அழி திருச்சிற்றம்பலம் அப்புணர் நேசப்படுகிறேன்.
ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்பெருஞ் ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளாலும் அருளும் அருளாளன் ஏசகத்தெனை யாட்கொண்டெண்ணியவாறளித்தான் எல்லாம் செய்வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான் தேசுடைய பொதுவில் அருள் திருநடனம் புரியும் திருவுளம் கொண்டெழுந்தருளும் திருநாள் இங்கிதுவே மோச உரையென நினைத்து மயங்காதீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே.
அடைந்திடுமின் உலகில் இங்குத தருணம் கடி அருட்ஜோதி பெரும்பதி என் அப்பன் வரு தருணம் கடைந்தனி திரு அமுதம் கடித்திருத்தி எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம் இணைதிரு சார் அலையாதி சுகம் எனக்கு ஓர் பெருவி யார் வேறு நீ வேறு என்று எண்ணுகிறேன் உரைத்தேன். உடைந்த சமய நின்றுணர்ந்தான் மின் அழியா ஒரு நெறியான் தன் மார்க்க திருநெறி பெற்று வந்தேன்.
திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்கம் சிவநெறி என்றுணர்ந்து உலகிற் சேர்ந்திடுமின் ஈண்டு வருநெறியில் எனை யாட்கொண்ட அருளமுதம் அளித்து வல்லப சித்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடத் திருவுளங் கொண்டருளி பெருங்கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே. கருநெறி வீழ்ந்துழலாதீர் கலக்கம் அடையாதீர் கண்மையினால் கருத்தொரு மித்துண்மை உரைத்தேனே.
உண்மை உரைக்கின்றேன் இங்கு உவந்தடைமீன் உலகிற் உரையிரில் சந்தேகித்து உணர்வறியாதீர் என்மையினால் என நீர் எல்லாம் செய் வல்லான் என்னுள் அமர்ந்திருக்கின்றான் இதைக்கேமின் நீர் தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்து ஏத்து மினோ சத்திய வாழ்வளிக்க தன்மை தரு ஒரு பெருந்தீர் கடவுள் என புகழும் கருணை வருகின்ற தருணம் இதுதான்.
தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனித்த பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவே வான்கருவின் முதலே வல்லால் என்றன எல்லாம் உள்ளா நின்றவனை தேனே செம்பாகே என்றெனித்திடும் தெள்ளாரமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் உலகீர் ஊனேயும் உடலிலியா தூளிதோர் ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே.
சத்திய வேதாந்தமெல்லாம் சித்தாந்தமெல்லாம் தனித்தனிமேல் உணர்ந்துணர்ந்தும் தனையுத்தற்கரிதாய் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்த நடம்புரியும் நித்த பரிபூரண சித்த சிகாமணியை அத்தகு பெரும்பதி அருபுரிந்தை அடியேன். ஆவி என் ஆவியிலே அமர்ந்த தயாநிதி சித்தி எல்லாம் என கிடைத்த சிவகதி உலகில் சிந்தை செய்தும் வாழ்த்திமினோ நிந்தையெல்லாம் தவிர்ந்தேன்.
சிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டி அருள்நிலை அளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என்னிரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்தினிக்கும் தெள்ளமுதை அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர் முந்தைமலை இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொடித்துக் கடைமரண நடுக்கொடித்து முயன்றே.
முயன்றுலகில் பயனடையா மூடமுதம் அனைத்தும் முடுங்கி அழிந்திட ஒரு மோசமில்லாத என்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலை பெறவும் எம்மிறைவன் எழுந்தருள் இருந்தரும் கண்டீர். துயிலிருந்தே எழுந்தவர் போல் இறந்தவர் எல்லாம் தோன்றி எழுகின்றது தொடங்கி நிகழ்ந்திடும் நீர் பயனறியா விரைந்த வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே.
சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலரே இகமறியீர் பரமறியீர் என்னே நின் கருத்திது என்புறுவீர் மரணம் வரில் எங்குறுவீர் அந்தோ அகமறியீர் அனகம் அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே முகமறியார் போலிருந்தீர் என்னை அறிவீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்பிமினோ அரங்கால் நற்றருணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரி எம்பெருமான் வரவெதிர் கொண்டவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே தேன் உரைக்கும் உளமினிக்கு எழுகின்றேன் நீவிர் தெரிந்தடைந்தேன் உடன் எழுமின் சித்தி பெறலாகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யான் அடையும் சுகந்தினை நீர்தான் அடைதல் குறித்தே.
குறித்துரைக்கின்றேன் கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரையைப் பொய்யுரையாய் வேறு நினையாதீர் பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர் சிவம் ஒன்றே பொருளெனக் கண்டறிமின் செறித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே.
சேர்ந்திடுவே ஒருபடுமின் சமரச சன்மார்க்க திருநெறி பெருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம். ஓந்திடுமின் உண்ணதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடும் ஒரு உளவை அறிந்திலரே. வாழ்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டோ அந்தோ. மரணம் என்றால் சடம் என்னும் ஒரு திரணம் சம்மதியா சார்ந்திடுமான் மரணம் அதை தடுத்திடலாம் கண்டீர் தனித்திரு திருச்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே.
செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்செய் பெருங்கருணைத் திறத்தான் அங்கவனை மெய்தாவ நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுக என்றுரைக்கின்றேன் மேதியினில் எனைத்தான் வைத்தாலும் வைத்திடுமின் வாழ்த்தெனக் கொண்டிடுவேன் மனங்கொணேன் மானம் எலாம் போனவழி விடுத்தேன் பொய்தான் ஓர் சிறிதெனினும் புகழேன் சத்தியமே புகல்கின்றேன் நீவிர் எலாம் புனிதமுறும் பொருட்டே.
பொருட்டுலகனும் போகமெல்லாம் பொய்யாம் இங்கு நான் புகழ்வதென் நாடென்றும் புத்திய கண்டதுவே மறுமையில் இருளை அடிவழகலவே பிறவாழ்வில் வாழமம் பொறுத்திரும் சுத்த சிவ சன்மார்க்கங்களே சிற்சபை அமுதம் அருந்திடுமே அன்புடனே அறிக்கும் எண்ணியவர் ஆற்றுமெனோ நம்மை அடுப்பவரை அஞ்சி நின்று தடுப்பவர் மற்றில்லவே.
மற்றறிவோம் என சிறிதும் தாழ்ந்திருப்பீரானால் மரணம் என்னும் பெரும் பாவி வந்திடுமோ அந்தோ. சற்றும் இதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை ஏற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியமீதென் மொழி கொண்டுலகீர் பற்றிய பற்றனைத்தையும் பற்ற விட்டருள பல பற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே.
இறந்தவரை எடுத்திடும் போ தருகின்றீர் உலகில் இரவாத பெருவரம் நீ ஏன் அடைய மாட்டீர். மறந்திருந்தீர் பிணிபூப்பில் சம்மதமோ உமக்கு மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனநடுங்கும் கண்டீர். சிறந்திட சன்மார்க்கம் ஒன்றே பிணிமூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்கான் தெரிந்த வம்மின் இங்கே பிறந்த பிறப்பில்தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே.
உற்றமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறவன் அன்றிப் பகைவன் என உண்ணாதீர் உலகிற் கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர் கரணமெல்லாம் கலங்கவரும் மரணமும் சம்மதமோ சற்றும் இதைச் சம்மதியா என் மனந்தான் உமது தன் மனந்தான் கண் மனமோ வன் மனமோ அறியேன் இற்றிதனைத் தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமின் என்மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே.
சன்மார்க்கத்தார் தம் நினைத்தான் பெரும்பதியை நன்மார்க்கம் இணையதற்கு சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க அருள் அமுதம் நல்கிய நாயகனை பொன்மார்க்க அறிவறிதாம் புண்ணியனை ஞான பூரணமே மருந்தை அன்மார்க்க அருட்பெருஞ்சோதியை உணர்ந்து பொருட்குள் சார்வீரே.
சாருலக வாதனையை தவித்தவர் உள்ளகத்தே சத்தியமாயம் தருளும் உத்தம சத்குருவை நீருறவே எவராலும் கண்டு கொளற்கரிதாம் நித்தியவான் பொருளை என நினைத்தேனும் தான் ஆகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மைதனை எல்லாம் ஜெய் வல்லபதை எனக்கு நினைத்த பதியை ஊர் துளத்தி துலகி போற்றிய மகிழ்ந்திடுமின் உள்ளம் எல்லாம் மகிழ்ந்துருகி உள்ளபடி நினைந்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
Please kindly like, share, subscribe our channel dear all. Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும்.